அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை பற்றி பரிணாம அறிவியல் பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம். இன்று நம்ம பார்த்திங்கன்னா நாலாம் பாடத்தை பற்றி படிக்க போகிறோம். திருவள்ளுவரும் திருமூலருங்கிற பாடத்தை நம்ம படிக்கிறோம். மொத்தம் நாற்பத்தி ஏழு பாடம் இருக்குது. மூன்று பாடத்தை முடித்தாச்சு. இப்போ நாலாம் பாடத்தில் படி படிக்க போகிறேன். இது பரிணாம அறிவியல் இந்த மனிதனை விண்வெளி வாழ்க்கைக்கு எப்படி கொண்டு செல்கிறது என்பது தான் விஷயம். பல கோடி ஆண்டுகளாக இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. பல கோடி ஆண்டுகளாக, பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக ஒற்றை செல் தாவரத்திலிருந்து தோன்றி ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு என்கிற வாய்ருசி, ஆறாம் அறிவு என்கிற பகுத்தறிவு, ஏழாம் அறிவு என்கிற அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற வரைக்கும் நம்ம வளர்த்தெடுத்திருக்கிறது. ஆகையினால் இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாது என்பதற்காகவே நம்மை படைத்திருக்கிறது. ஆரம்பத்தில் தன்னை அழித்து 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 கொண்ட இயற்கையானது தன்னை அழிக்காமலேயே சந்ததியை பெருக்க வல்லது இயற்கை. ஆகையினால தான் இந்த இயற்கை நமக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கொண்டு வாழ பழகிக் கொள்கிறது. அப்போ இயற்கைக்கும் விண்வெளிக்கான தொடர்பு இருக்கிறது. ஆனால் இதில் மனம் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. மனம் இயற்கைக்கு கட்டுப்பட்டதல்ல. ஆனால் இயற்கை தருகின்ற சுவையில் மனம் அடிமையாகி இந்த உடம்பை இழந்து விடுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலம் வாழ்ந்து மரணம் அடைவதை விட்டுவிட்டு இடையில் இந்த மனம் என்கின்ற ஒரு பிசாசானது சாதாரண வாய் ருசியில் அகப்பட்டு சிக்கி தன் உடம்பை கெடுத்து கொண்டுகிறது. இதை சிறியதிலிருந்து நாம் ஒழுங்கு பண்ண வேண்டும். அடிப்படையில் நாம் சரி செய்யப்பட்ட சரி செய்ய சரி செய்யவில்லை என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய ஆரோக்கிய வாழ்வை இழந்து விடுவோம். அந்த வகையில் நாம் திருவள்ளுவரும் திருமூலர் என்ன சொல்கிறார் என்பதை வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதை நான் பண்ணி படிப்போம். சரியா? திருவள்ளுவரும் திருமூலரும் திருவள்ளுவரும் திருமூலர் ஆகியோரின் நூல்களின் உண்மையான விளக்கங்களும் யோகத்தின் அவைகளின் தொடர்பும் யோக யோகத்தோடு அவர்கள் தொடர்பு. திருமூலர் யோகின்னு சொல்லுவீங்க, ஆனால் திருவள்ளுவர் எப்பேற்பட்டவர் என்று சொன்னால் அதை பற்றி புரிஞ்சுக்கணும் அல்லவா? ம் திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களில் நூற்றி முப்பத்தி மூணு தலைப்பில் பல்வேறு தத்துவங்களை சொல்லியிருக்கிறார். ஆக அது ஒரு நெறிமுறை நூலாகத்தான் நாம் சொல்ல முடியும். அதாவது செயல் வடிவத்தை நாம் கொண்டு வரக்கு முயற்சி பண்ணணும். கரு திருவள்ளுவருடைய செயல் வடிவத்தை நாம் எப்படி செயலாக்குவது என்பது நமக்கு தேவை. திரு திருக்குறள், திருமந்திரம், பதஞ்சலி மகரிஷி யோக சூத்திரங்கள் போன்ற காலத்தால் நிலைத்த பழைய நூல்களை மட்டுமே படியுங்கள். பிற்காலத்தில் பல பேர் யோகத்தை வியாபாரமாகி விட்டார்கள். அவற்றை ஒதுக்கி விடுங்கள் என்று ஒன்று மட்டும் எடுத்துக்காட்டிற்காக சொல்லுகின்றேன். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தபம் என்பது திருக்குறள். துப்புரவு என்ற சொல்லுக்கு சுத்தம் என்பது பொருள் என்பதை சிறுவர் கூட அறிவார்கள். மேற்படி குறளின் பொருள் துறவிகளை சுத்தமானவர்கள் என்று உயர் என்று உயர்த்தி காட்டுவதற்காக இல்லறத்தார் தவ வாழ்க்கை மறந்தார்கள் மறந்தார்களா? அது துறவிகளை உயர்த்தி காட்டுவதற்காகவே இல்லறத்தார்கள் சுத்தம் செய்வதை மறந்தார்களா என்று கேட்கிறார் திருவள்ளுவர் என்பதாகும். திருவள்ளுவர் தவத்திற்கு பிரம்மச்சரியம் அதிகம் அவசியமில்லை என்று குறிப்பிடவில்லை. அதாவது என்ன சொல்றேன்னா, தவத்திற்கு பிரம்மச்சரியம் அதிகம் அவசியம் என்று குறிப்பிடவில்லை. குடும்பத்தினர் இயற்கையாகவே தவ வாழ்க்கை வாழலாம், எல்லா பலன்களையும் அடையலாம். பல புராண காலத்து ரிஷிகள் பிரம்மச்சாரியர்கள் அல்ல. அதாவது தவ வாழ்க்கை என்பது என்னன்னு யாருக்கும் புரியல. பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டு நோயற்ற வாழ்வு வாழ்கிறவங்க தான் தவ வாழ்க்கை, சரியா? ஏன்னா இந்த உடம்புக்கான சக்தி வந்து நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது. இப்போ என்னுடைய உடம்பு வந்து எழுபத்தி எட்டு கிலோலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோ. நான் நினைத்தா எந்த பலன்களையும் அனுபவிக்க முடியும். அப்போ நமக்கு அப்போ அந்த ஜீரணநீர் அமைதி அடைந்து விட்டால், ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக ஜீரணநீர் அமைதி அடைந்து விட்டால் நாம் என்ன பண்ணுறோம்னா நாம் இயற்கையாக வாழலாம். இந்த ஜீரணநீர் தான் இடைஞ்சலாக இருக்கிறது, அதுதான் விஷயமே. அப்போ இனப்பெருக்கம் செய்து கொள்ள முடியும், புலன்களை அனுபவிக்க முடியும். என்ன புலன்களை அமைக்கலாம். உங்களுக்கு என்ன புலன் தேவை? உடல் இன்பம் வேணுமா? அதை அனுபவிக்கலாம். நாக்கு இன்பம் வேணுமா? அதை அனு அனுபவிக்கலாம். புலன் ஐந்து வகையான புலன் எண்கள் வேண்டும் வேணும் அனுபவிக்கலாம். மீண்டும் அதில் ஏற்படுகிற சிக்கலை புரிந்து கொண்டு தூய்மை பெற வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். ஆகினால இங்கே பட்டினியும் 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 எதுவுமே இல்லை. Starve there is no starvation, real starvation. அதாவது என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, real starvation sets in is yet unknown சொல்லுவாங்க. The limit where the limit where real starvation sets in yet unknown அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான பட்டினி எந்த அளவில் எங்கே இருக்கிறது, லிமிட் வேர், அதனுடைய எல்லை எங்கே அப்படின்னு யாருக்குமே தெரியாது. சரியா? சரி, தவ வாழ்க்கை வாழலாம், எல்லா பலன்களையும் அடையலாம். பல புராண காலத்து ரிஷிகள் திருமணமானவர்கள் தான். கடந்த சில பக்கங்களில் திருக்குறட்பாக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தொன்று, இரநூத்தி அறுபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி ஒம்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி அறுபத்தி மூணு, இரநூத்தி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஆகியவற்றிற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். மேற்கொண்டு சிலவற்றிற்கு விளக்கம் அளிக்கிறேன். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள்கூற்றே மருந்து. இதுதான் மருந்தினுடைய யமன் வடிவம்னு சொல்லுவாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது பாடல். அப்போ மருந்து யமனைப் போல நின்று கொள்ளும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மருந்து யமனைப் போல் நின்று கொள்ளும் என்ன ஆதாரம்? இப்போ எல்லா மருந்துகளுமே பக்க விளைவுடையவை என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். மருந்தினால் மனிதன் தப்பிக்கொள்ள முடியாது, ஆனால் சுத்தத்தினால் தான் மருந்தை நாம் வந்து பயன்படுத்த முடியும். சுத்தம் என்பது நீரால் தான் அமையும், புரியுதுங்களா? அதனால தான் நீரை மருந்தாக அருந்துகின்ற பொழுது ரத்தம் சுத்தமாயிடும்.
ரத்தம் சுத்தமாகி விஷம் வெளியே போயிடும். விஷம் வெளியே போயிடுச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பசிதாகம் அமைதி அடைஞ்சிரும். அப்போ அந்த அன்னப்பாதையில் வந்து புழுக்கை இருக்கும், பழைய புழுக்கை, ஏற்கனவே சாப்பிட்ட புழுக்கை இருக்குல்ல, அதெல்லாம் வெளியே எடுக்கணும். அந்த புழுக்கையை வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் எடுத்துட்டு அப்புறம் அந்த அந்த புழுக்கை எடுப்பதற்கு, அந்த பழைய கழிவு எடுப்பதற்கு சுருங்கி போன குடலை விரிய செய்யணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த நீரை மருந்தாக இருந்துகின்ற பொழுது விஷமெல்லாம் வெளியே போ வெளியே போயிடும். ரத்தோட்டம் எங்கெங்கே பரவி இருக்குது, ரத்தோட்டம் எங்கே ரத்தம் எங்கெங்கே கெட்டு இருக்குதோ அங்கெல்லாம் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும். அப்போ இயல்பு நிலைக்கு திரும்புக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா உணவு பாதையும் சுத்தமாயிரும், உடம்பு எல்லா பாதையும் சுத்தமாயிரும் இல்லையா? அப்போ அந்த உணவு பாதை சுத்தப்படுத்துவதற்கு இங்கே தூய்மையான காய்கறிகளை வேக வைத்து சாப்பிடும் பொழுது இருக்கிற கழிவுகள்லாம் வெளியே போயிடும். அப்போ சில நாட்கள் நீர் பயிற்சியும் பண்ணிட்டு காய்கறி பயிற்சியும் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உடம்பு தேவையற்ற விஷயத்தை நீக்கி அது நடுநிலை பெற்ற உடலாக சில மாதங்களில் மாறிவிடும். இது நிதானமும் பொறுமையும் விட்டு விட்டு செய்தலும் அவசியம். சரி, அப்போ இதிலிருந்து நீங்கள் ம அந்த யமனிலிருந்து தப்பிச்சுக்கலாம் இல்லையா? முதல்ல நோயாளியாவது ஒரு நோயாளியாவது ஒரு யமன், அப்புறம் வந்து மருந்தை சாப்பிடுவது ஒரு யமன், மருத்துவன் ஒரு யமன், மருந்தையே பின்பற்றி வாழ்கின்ற யமன். இந்த மேற்கண்ட குறளில் கூற்று என்ற சொல்லுக்கு இயமன் என்ற பொருள். அதை பரிமேலழகர் கூறு என்று தானாகவே மாற்றிக்கொண்டு தன் சொந்த அர்த்தத்தை எழுதிவிட்டார். புரியுதுங்களா? மேற்படி குறளின் உண்மையான பொருள் நோயுற்றவன், நோய் தீர்ப்பவன், மருந்து, மருந்தையே பின்பற்றி வாழ்பவன் என்று நான்கு படிகளில் யமனைப் போல மருந்து கொள்ளுகிறது. ஆனால் அது தவறாக என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நாலு வகை பிரிவுன்னு போட்டார். ஆனால் திருவள்ளுவர் சரியாக சொன்னதை கூற்றுனா யமன் ஒரு பொருள். மருந்தை சாப்பிட்டு யாரும் தப்பிச்சுக்கிறது கிடையாது. மருந்து மருந்து யமனாகத்தான் வரும். மருந்தை தின்னுட்டு செத்துட்டான்னு தான் சொல்லுவாங்க தவிர மருந்து தின்னுட்டு வாழ்றான்னு யாரும் சொல்ல முடியாது. மருந்து வந்து தொடர்ந்து ரத்தத்தை என்ன ஆகும், வாழ தகுதியற்றாக மாற்றிவிடும். எல்லாம் உணவும் அப்படித்தான். உணவினால்தான், உணவுக்கு முன்னாடி ஜீரண நீர் தான். அப்போ ஜீரண நீர் தான். அந்த ஜீரண நீர் நிறுத்தி பழகிறதுக்கு மனம் உதவுறது இல்லை. ஜீரண நீர் உடம்பை கோயிலாக நினைத்தால் ஜீரண நீரை அமைதிப்படுத்தலாம். உடம்பை சாக்கடையாக நினைக்கின்ற காரணமும் நம்ம தின்னு போட்டு தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் இயற்கையில் நடக்கவே நடக்காது. எதை தின்னாலும் அது குறிப்பாக மரணத்தை நீங்கள் வந்து சுத்தப்படுத்தினா மட்டும்தான் மரணத்தை வெல்ல முடியுமே தவிர, நீங்கள் சுத்தப்படுத்தாமல் விட்டீங்கன்னா ரத்தம் அழுகி போய் நாற்றம் அடிக்கும். வாய் நாற்றம் வந்துட்டாவே நீங்கள் மெல்ல சாக போகிறீங்கன்னு அர்த்தம். எப்போ நீங்கள் வாய் நாற்றம், எப்போ நீங்கள் பல்லு விளக்குறீங்களோ, எப்போலேருந்து அந்த ரத்தம் அழுகி போய் நாற்றம் வருதோ நீங்கள் நோயாளிக்கு தயாராகிட்டீங்க. வெளித்தோற்றம் அல்ல, வெளித்தோற்றத்தினால் ஒருவனுடைய ஆரோக்கியத்தை எடை போட முடியாது. வாயிலிருந்து வருகின்ற நாற்றம் எப்போ பிணநாற்றம் அடிச்சதுன்னா அவன் விரைந்து நோயாளி ஆகிவிட்டான் அல்லது மரணத்தை உறுதிப்படுத்துகிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நோய் உழைச்செல்வன் என்று சொன்னால் நேரடியான பொருள் பின்பற்றி செல்பவன் என்று என்பதாகும். அதாவது உழைச்செல்வான் என்று சொன்னால் பின்பற்றி செல்வான் என்று பொருள். அதாவது எதை பின்பற்றி செல்வான்?
இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் மருந்தையே பின்பற்றி செல்கின்றார்கள், உணவையே பின்பற்றி செல்கின்றார்கள். மருந்துனா உணவுன்னு அர்த்தம். இந்த இடத்துல மருந்துனாவே உணவுன்னு அர்த்தம். இந்த இடத்துல உணவு தான் மருந்தாக, உணவு தான் நமக்கு மருந்தாக இருக்கிறது. பசிக்கு பசிக்கு என்ன மருந்து நினைக்கிறீங்க? உணவு நினைக்கிறீங்க இல்லையா? பசிக்கு உணவு மருந்து கிடையாது. அது ரத்தத்தை அழுகு செய்து மரணத்தை உறுதி செய்கிறது என்று பொருள். ஆக அந்த உணவை யார் தருகிறார்கள்? நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் உணவை தர்றாங்க. உணவை தருகின்ற அத்தனை பேரும் யமன் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட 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 முறையில் முடிவெடுக்க வேண்டும். இது அவரவர்கள் தனிப்பட்ட இயற்கைக்கும் மனிதனுக்குமான தொடர்பு. இயற்கைக்கும் there is a connection, there is a connection between nature and the man. There is a great connection between nature and the man. There is a great connection between uh, man and universe. Uh, the uh, the some efforts the some efforts to understand the nature. If you understand the nature, anything is possible. If you understand the nature, anything is possible, uh, especially uh, to escape from all disease. Understand? உழைச்செல்வான் என்ற சொல்லுக்கு நேரடியான பொருள் பின்பற்றி செல்வம் என்பதாகும். மருந்தையே பின்பற்றி வாழ்ந்தால் அது மரணத்தில் கொண்டு போய் விடும் என்பது வள்ளுவரின் கருத்தாகும். மருந்தையே திருட்டே இருந்தால் மரணத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று வள்ளுவரின் கருத்தாகும். உடலில் உள்ள பழைய மருந்து, உடலில் உள்ள பழைய மருந்துகள் சைடு எஃபெக்ட் சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகளினால் புதிய நோய்கள் உண்டாகின்றன. உள்ள பழைய மருந்துகள், அதாவது ஏற்கனவே மருந்து சாப்பிட்ருப்பீங்க, ஓல்டு மெடிசன், ஸ்டார்ச் இதெல்லாம் இருக்கு இல்லையா? உள்ள தேங்கி இருக்கிற ஓல்டு மெடிசன், ஸ்டார்ச்சு, அப்புறம் ஸ்டீராய்டு, அப்புறம் கடுமையான ரசாயன மருந்துகள், ஸ்டீராய்டு சொல்கிற ஆன்டிபாடி, ஆன்டிசெப்டிக்கு, ஆன்டி வைரஸு, இதெல்லாம் உள்ளே தங்கியிருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து உள்ளே தங்கியிருந்து பழைய நோய் புது நோய்கள் உண்டாகி கொண்டே இருக்கும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் சைடு எஃபெக்ட்டு பக்க விளைவுகளினால் புதிய நோய்கள் உண்டாகின்றன. இது எல்லா வகை மருந்துகளுக்கும் பொதுவாகும். எல்லா வகை மருந்துகளுக்கும் பக்க விளைவு உண்டாக்கும். பக்க விளைவு உண்டாக்குகின்ற மருந்தை இனிமேல் யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இயற்கை நோக்கமே, இயற்கை நோக்கம் இருக்கு இல்லையா? மருந்து சாப்பிட்டா பக்க விளைவு உண்டாக வேண்டும். இதான் இயற்கை நோக்கம். ஏன்னா உடம்பு அப்படித்தான் மாற்றும். உடம்பு நோக்கம் வந்து சுத்தத்தை தான் விரும்புவதே தவிர, நாம் தினம் குளிக்க மேலே குளிக்கிறோம் இல்லையா? இப்போ மேலே குளிக்கிறப்ப ஏன் உள்ளே குளிக்கலன்னு கேள்வி கேட்கக்கூடாது இல்லையா? உள்ளே குளிக்கிறதுன்னா தண்ணீரை வைத்து தான் உள்ளே குளிக்கணும், புரியுதா? தண்ணீர் வந்து ரொம்ப சிறிய தேவை தானே. குளிக்கிறதுக்கு தானே ஐம்பது லிட்டர் தண்ணி தேவை. உள்ளே சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தண்ணி போதுமே, சரியா? உடலில் உள்ள பழைய மருந்துகள் எல்லாமே இது பொருந்தும், சரியா? ஆங்கில வார்த்தைக்கு நேரடியான பொருள் விஷம் என்பதாகும். ட்ரக் என்ற ஆங்கில வார்த்தைக்கு, ட்ரக் என்ற ஆங்கில ட்ரக்கிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா? ட்ரக் கண்ட்ரோலர், ட்ரக்னு சொன்னாவே விஷம் என் விஷம் எனும் விஷம் என்பதாகும். அது ஆங்கில வார்த்தைக்கு ட்ரக் இருக்கு இல்லையா? Direct drug. What is drug means? Drug means poison.
You can see the dictionary. You can see the dictionary. What is the drug? What is the drug means? Drug means poison. You can see in the vocabulary. You, you can go to vocabulary. Hmm? You can go to vocabulary. What is the meaning of the uh, drug? Drug means poison. Sure, hundred percent drug means poison. Drug என்ற ஆங்கில வார்த்தைக்கு நேரடியான பொருள் விஷம் என்பதாகும். உடலில் உள்ள ஒரு மருந்தை மற்றொரு மருந்தால் வெளியே எடுக்க முடியாது. நீர் உணவால் மட்டுமே உடல் உள்ள தங் உடலில் உள்ளே தங்கிவிட்ட பழைய மருந்துகளை வெளியே எடுக்க முடியும். இது நான் அனுபவத்தினால் அனுபவத்தால் உணர்ந்த உண்மை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. நல்ல குணம், அதாவது நல்ல குணம்னு சொல்றாங்க இல்லையா? ம் ஆ குணமென்னும் குன்றேர் நின்றார் வெகுளி கணமே குணமென்றும் குன்றேர் நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்றும் குன்றேர் நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. நல்ல குணம் என்ற குரலில் நல்ல நல்ல குணம் என்ற குரலில் ஏர் என்ற குன்றில் நல்ல குணம் என்ற குன்றில் ஏறி நின்ற ஏறி நின்ற சான்றோர்கள் கோபத்தை ஒரு கணம் ஒரு கணம் கூட தன் நெஞ்சில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த உரை மேன்மை தங்கிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு கூட்டத்தில் கூறியதாகும். மேற்படி உரையை அடுத்த குறளான அந்தணர் என்போர் அவர் அறவோர் அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தன்மை பூந்தொழுகிறான். சரியா? எந்த என்ற வரிகளோடு ஒப்பு ஒப்பு நோக்கவும். மேலும் நாலடியார் நீர்கிழிய எய்த வடுபோல் மாறினே சீரொழுகு சான்றோர் சினம் என்று கூறுவதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது நாலடியார் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, நீர் நீர் நீர்கிழிய எய்த வடுபோல் நீர்கிழிய நீர்கிழிய எய்த வடுபோல் தண்ணீரை கோடு போட்டிங்கன்னா அப்பவே மறைஞ்சிரும். அதுதான் சான்றோர்களுடைய சினம்ங்கிறாரு. சான்றோர்கள் எப்பயுமே மனதில் இந்த கோபத்தை வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் கோபம் வரும், வைத்துக்கொள்ள மாட்டார்கள். கோபமே இல்லாமல் இருக்கிறதுங்கிறது மிக மிக ஒரு கோடியில் ஒருத்தன் தான் கோபமே இல்லாமல் இருக்க முடியும். கோபம் இருந்தால் மறந்துடணும், அப்பவே மறந்துடணும். ஐயோ தெரியாமல் நானும் அப்படித்தான் கடுமையான கோபம் வரத்தான் செய்கிறது. அப்புறம் டக்குன்னு மறந்துட வேண்டியது, என்ன பண்ணுறது? ஊழிற் பெருவுளி யாவுல மற்றொன்று சூழலும் தான் முந்திரும். அதாவது நீங்கள் ஊழை ம சூழ்ச்சியால் வெல்ல முடியாது. ஆனால் ஊழை நீங்கள் எதை பண்ணலாம்னா முயற்சியால் வெல்ல முடியும். ஊழையும் உப்பக்கம் காண்பார் ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழவென்றி தாழாது உயர் ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழவென்றி தாழாது உயர்த்துபவர் இல்லையா? ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயர்த்தவர் உயற்றுபவர். மேற்கூறிய இரண்டு குறட்பாக்களும் முதல் நோக்கத்தில் முரண்பட்டவை போன்று தோன்றினாலும் ஆராய்ந்து நோக்குங்கால், என்னது ஆராய்ந்து நோக்குங்கால் ஆராய்ந்து நோக்குங்கால் அவ்வாறு உள்ளவை அல்ல. அதாவது ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயர்த்துபவர். எப்படி ஒன்று இருக்கா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊழிப் பெருவுளி யாவுல ஊழிப் பெருவுளி யாவுல மற்றொன்று சூடினும் தான் முந்திரும். இது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டது போல் தெரியும். அது ஒழுங்காக அடுக்கி வச்சு பார்த்தா புரியும். மேற்கூறிய இரண்டு குறட்பாக்களும் முதல் நோக்கத்தில் முதல் நோக்கத்தில் முரண்பட்டவை போன்ற தோன்றினாலும் ஆராய்ந்து நோக்குங்கால் அவ்வாறு இல்லை. அதாவது சூழினும் என்ற சொல்லை உயற்றுவர் என்ற சொல்லையும் ஆராய்ந்து நோக்க வேண்டும். சூழினும் உயற்றுபவர், சூழினும்னா என்ன? சூழ்ச்சின்னு வேறு. உயற்றுபவர்னா உயற்றுபவர் தொடர்ந்து முயற்சி செய்வர்னு அர்த்தம். சூழ்ச்சி வேற, முயற்சி வேற. சூழினும் என்ற சொல்லையும் உயற்றுவர் என்ற சொல்லையும் ஆராய்ந்து நோக்க வேண்டும். விதியை சூழ்ச்சியினால் வெல்ல முடியாது, முயற்சியினால் வெல்ல வெல்லலாம் என்பது பொருளாகும். இதற்கு புராணங்களிலும் கூட இதிகாசங்களிலும் ஆதாரங்கள் பல உண்டு. பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பையன், நானூற்றி எழுபத்தஞ்சாவது பாடல், ரொம்ப முக்கியமான பாடல். ஒளித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பை கெடும். மேற்கண்டதில் முதலாவது குறள் உயிரற்ற பொருள்களுக்கும் இரண்டாவது குறள் உயிருள்ள பொருள்களுக்கும் பொருந்தும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தை பல நூறு முறை படித்தால்தான் புரியும். ஆங்கிலம் தெரிந்தவனும் சரி, ஆங்கிலம் தமிழ்நாட்டில் வந்து ஆங்கிலம் படிக்கணும் நிறைய இருக்காங்க இல்லையா? தமிழை மட்டும் வாயளவில் பேசிட்டு ஆங்கிலம் மட்டும் கற்றுக்கொண்ட மேதாவிகளுக்கு இதை நான் சொல்லித்தரேன். ஒரு தடவை படித்தா இது புரியாது. ஏன்னா நீங்கள் தமிழை மறந்து ஐம்பது ஆண்டுகளாச்சு. நீங்கள் ஆங்கில வழியில் மனப்பாடம் பண்ணி படிச்சிருப்பீங்க, ஆங்கிலத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஆங்கிலம் உங்களுக்கு பேச வராது. தமிழ் அங்கே வந்து தாய்மொழியாக இருக்கிறனால தமிழ் இருக்கிற இதிகாசங்கள், தமிழ் இருக்கிற இலக்கணங்கள் உங்களுக்கு தெரியாது. ஆகினால நீங்கள் காயடிக்கப்பட்ட மக்களாக மாறிட்டீங்க. ஒழுங்காக அந்த புத்தகத்தை வாங்கி யாராவது படிச்சீங்கன்னா தப்பிக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து should not escape, you should not escape from the poison, you should not escape from the disease, you should not escape from the death. புரியுதா? மேற்கண்டதில் முதலாவது குறள் உயிரற்ற பொருள்களுக்கும் இரண்டாவது குறள் உயிருள்ள பொருள்களுக்கும் பொருந்தும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உண்டு வாழ்பவர்கள் வாழ்வ வாழ்பவர்களில் உழுது வாழும் உழவர்களே மேலானவர்கள் என்பது மேற்படி பொருளின் மேற்படி பொருளின் கருத்தாகும். உண்ணாமல் வாழும் தவசிகள் உழவர்களை விட மேலானவர்கள் என்பதை திருவள்ளுவர் மறுக்கவில்லை. அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உண்டு வாழ்பவர்கள் உழுது வாழும் உழவர்களே மேலானவர்கள் என்பது மேற்படி குறளின் கருத்தாகும். உண்ணாமல் வாழும் தவசிகள் உழவர்களை விட மேலானவர்கள் என்பதை திருவள்ளுவர் மறுக்கவில்லை. அப்ப உழுது வாழ்ற கூட்டம், உண்ணாமல் வாழ்வர் கூட்டம். அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உண்ணாது நோற்ப பெரியர் பிறர் சொல்லும் இன்னா இன்னாச்சொல் நோற்பாரின் பின் ஒரு குறள் வருது. அப்ப உண்ணாமல் வாழ்கின்றவர்களும் இருக்கிறார்கள் என்று வள்ளுவரே சொல்லிவிட்டார். புரியுதா? உண்ணுதல் என்று சொன்னாலே ஏதோ ஒரு உணவு, ஏதாவது ஒரு பூமியில் விளையிற உணவை தானே சாப்பிட்ருப்பீங்க. ஆக அவன் பூமியில் இருக்கிற உணவு சாப்பிடாம இருப்பான், உழுது வாழ்றவங்க இருப்பான். அந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா, உழுது உண்டு வாழ்பவரே, உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? உண்டு வாழ்பவர்களில் உழுது வாழும் உழவர்களே மேலானவர்கள் என்பது மேற்படிக்குள்ளின் மேற்படிக்குள்ளின் கருத்தாகும். உண்ணாமல் வாழும் தபசிகள் உழவர்களை விட மேலானவர்கள் என்பதை திருவள்ளுவரும் மறுக்கவில்லை. அதாவது குதம்பை சித்தரின் பாடல், மாங்காய்ப்பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய்ப்பால் எதிர்க்கடி குதிரம்பாய் தேங்காய்ப்பால் எதிர்க்கடி, மாங்காய்ப்பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய்ப்பால் எதிர்க்கடி ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அதுக்கு தான். மேற்படி சித்தர் பாடலின் கருத்து, உடலை சுத்தம் செய்ய மாங்காய் உபயோக உபயோகப்படுத்தலாம், தே தேங்காய் உபயோகப்படுத்தக்கூடாது என்பதாகும். அதாவது உடம்பை சுத்தம் செய்கிற காய்கறி வகைத்தான் சுத்தப்படுத்துமே தவிர தேங்காய் உடம்பு சுத்தம் செய்யாது. தேங்காய் வந்து மலச்சிக்கலை உண்டாக்குற ஒரு பொருள். என்ன அமிலத்தன்மையானது, புரியுதா? அதை சாப்பிட்டு பசி தாக்கத்தை அடக்க முடியாது. நீங்கள் கீரை சாப்பிட்டோன்னு வச்சுங்க, ரெண்டு வேளை செய்யும், பசி தாக்கத்தையும் அடக்கிரும், மலச்சிக்கலும் போக்கிரும். அதுக்கப்புறம் தே தண்ணீரை நீங்கள் மருந்தாக கருதுனீங்கன்னா அந்த கீரையை வந்து ரத்தத்தில் வந்து செலுத்துகின்ற அத்தனை விஷயத்தையும் அந்த கீரை எடுத்துகிட்டு போயிடும். அப்போ ஒரு வேளை நீங்கள் கீரை சாப்பிட்டாலும் கூட அதற்கப்புறம் நீங்கள் ஒரு நாலஞ்சு முறை ஒரு நாலு லிட்டர் தண்ணியை வந்து பத்தா இருபதா பிரித்து இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தமும் சுத்தமாயிரும், குடலும் சுத்தமாயிரும். அப்புறம் மரணம் என்பது உங்களுக்கு எப்படி வரும்? நிச்சயமாக நூற்றி இருபது ஆண்டு வாழ்ந்துருவீங்க. அதுக்குள்ளே இந்த உடம்பு என்ன உயிர் அந்த மனம் என்னமானது போதும் வாழ்ந்துன்னு சொல்லிட்டு அதுவே முடிவெடுத்துட்டு கிளம்பிடும். புரியுதா? அப்போ அதுவே முடிவெடுத்து கிளம்புறது தான் இயற்கை நோக்கம். That is a nature. Self self death is a nature. Self death is nature. This is artificial death. Nowadays we are seeing we are seeing the artificial death. This is a natural death. There is no natural death. Uh, nature uh, nature likes only, nature likes the nature likes the evolution likes, nature likes the universal likes only the uh, natural death. Uh, there is no big uh, uh, universal does not like the uh, un, uh, artificial death. Uh, nowadays uh, we are seeing the artificial death, means sick death. Mm. Uh, தேங்காய் தேங்காய் ஒரு எண்ணெய் வித்து காய்கறி வகையை சார்ந்தது அல்ல. தேங்காய் உபயோகித்து உட்சுத்தம் செய்ய முடியாது என்பது நான் அனுபவத்தில் அறிந்தது. நீங்கள் தேங்காய் சாப்பிட்டு குடலை சுத்தப்படுத்த முடியாது. கீரை சாப்பிட்டு காய் சாப்பிட்டு குடலை சுத்தப்பட சொல்கிறாங்க. தேங்காய் சாப்பிட்டு குடலை சுத்தமாகுமா? யாராவது யாராவது ஒத்துக்குவாங்களா? ஆ சரிங்களா? உடம்பின் முன்னம் இழுக்கில் இருந்தேன், உடம்பை முன்னம் இழுக்கில் இருந்தேன், உடம்பனுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பினு உடம்பினை முன்னம் இழுக்கில் இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. எழுநூத்தி இருபத்தஞ்சாவது பாடல் திருமந்திரம். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலைவரும், உண்டி சுருங்கின் உபாயம் பலவர கண்டம் கருத்த கபாலியும் மாமே. இது வந்து எழுநூத்தி முப்பத்தி ஆறாவது பாடல். சரியா? ம்.
என்று கூறியுள்ளார் திருமூலர். முந்தைய பகுதிகளில் திருமந்திரத்தின் எட்நூத்தி இருபத்தி மூணாவது பாடல், ஐநூற்றி எழுபத்தஞ்சு ஆகிய பாடல்களில் விளக்கங்களை கொடுத்துள்ளேன். திருவள்ளுவர், திருமூலர், டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் போன்றோர் சிந்தனைகள் ஒத்திருப்பதை நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்திருக்கிறது. அப்போ Thiruvalluvar, Thirumoolar, German doctor Arnold Ehret, Germany doctor Arnold Ehret, புரியுதுங்களா? இதுதான் இந்த Germany doctor Arnold Ehret, Germany doctor Arnold Ehret இவருடைய கருத்தெல்லாம் நமக்கு ஒத்து போகும். சரியா? Germany doctor Arnold Ehret, Thiruvalluvar, Thirumoolar, doctor Arnold Ehret போன்ற சிந்தனைகள் ஒத்திருப்பது நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்து வழிகாட்டுகிறது. அட்டாங்க யோகத்தில் முதல் நான்கு பகுதிகள் இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம். அட்டாங்க யோகத்தின் நான்கு பகுதிகள் இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம். அதாவது பிராணசக்தியிலே வாழுதல் என்ற நிலையான என்ற நிலை வரை பிராணசக்தியை வாழுகின்ற நிலை. இப்போ நான் பிராணசக்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். பசித்தாகம் கட்டுப்படுத்த I I should be known, I can be known, I must be known, அப்புறம் என்ன, I would be known, all known, I can I to known to control digestive juice to next the gastric the gastric the gastric gastric juice or digestive juice digestive juice uh, the digestive juice uh, who should be uh, who should be known to uh, control the uh, digestive juice. The next of the the next of the next of the uh, appendix. அப்பெண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக யார் ஜீரண நீரை கட்டுப்படுத்த தெரிகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் நோயற்ற வாழ்வு வாழ்வ முடியும். They can live they can live without sick. Who uh, who should be known to control the uh, digestive juice. Understand? English is not my mother tongue. Yeah. I can try to explain uh, mm, uh, in English uh, with use of some words. சரி, அட்டாங்க யோகத்தில் முதல் நான்கு பகுதிகள் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் ஆகியவையாகும். இதில் பிராணாயாமம் அதாவது பிராணசக்தியை வாழுதல் என்ற நிலை வரை நாம் இந்த புத்தகத்திலே கவனித்து முடியும். இப்போ நான் காத்துறதால வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அனைவரும் இப்போ நான் சுத்தப்படுத்தி இருக்கிறேன். என் உடம்பு இழைச்சி இருக்குது. அதை தவிர வேற என்ன இருக்குது? ஆரோக்கியம் பயங்கரமாக இருக்குது. அதனால பிறகு நான் சொல்லித்தர்றேன். சரியா? இதன் மூலம் நான் வந்து வருவாய் ஈற்ற முயற்சி, நல்ல பொருளை நல்ல நல்லதை சொல்லி கொடுத்து பொருள் ஈட்ட வேண்டும். தீயதை சொல்லி பொருள் ஈட்டுறது தான் இருக்குது. இப்போ நல்லதை சொல்லி பொருள் ஈட்டுறது ரொம்ப கடினம் அல்லவா? ஆனாலும் நல்லதை சொல்லி பொருள் ஈட்ட வேண்டும் என்பதற்கான முயற்சி பண்ணுறேன்.
பண்டமாற்று என்பது பல கோடி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கு. மனிதன் எப்போ விழித்துக் கொண்டானோ அப்பொழுது பண்டமாற்று தான். பண்டமாற்று இல்லாமல் எந்த கலையும் பரவாது. பண்டமாற்று தான் அடிப்படையாக இருந்தது. சரி, ஆகையினால தான் நான் நல்லதை சொல்லிக் கொடுத்து பொருளை ஈட்ட முயற்சி செய்கிறேன். This is my I can try to I can try to earn with good way. I can try to earn I can try to earn with good way. அஷ்டாங்க யோகத்தில் இரண்டாவது நான்கு பகுதியிலான பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவற்றை பற்றி ஆராய்ச்சிகள் செய்து தனி புத்தகம்தான் எழுத வேண்டி இருக்கும். ஆனால் மனிதனிடம் வாழ்ந்து பிற கோள்களை அடைந்து விண்வெளியில் பெருகி வாழ அட்டாங்க யோகத்தின் முதல் நான்கு பகுதியே போதுமானவை. அதாவது இந்த விண்வெளியில் பறந்து வாழ இதுவே போதுமானது என்று ந- கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இதாவது நாலாவது படம் நிறைவு செய்து வாட்டம். நாலாவது படம் நிறைஞ்சிருச்சு. அதாவது ஆஹ், இயமம், நியமம், ஆதரணம், பிராணாயாமம். இந்த பிராணாயாமத்தோட நிறுத்திட்டார் ஆராய்ச்சி. இதுவே போதும். விண்வெளிக்கு சென்று பறந்து வாழ்வதற்கு இதுவே போதும். நன்றி, வணக்கம். This is enough to this is enough this four step is enough to expand in universe. Thank you very much.